மீண்டும் இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு என்று வளர்ந்திருக்கிறது. எப்படி தண்ணிக்கு மேல தாமரை மேல மலரும், அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய் கொண்டு இருக்கிறோம்ல. அது இல்ல, வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சதவீதம் கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டுவிட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை. எந்த அரங்கத்திலிருந்து, கமலாலயத்திலிருந்து நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவராக இருந்தாலும் எனது உறுப்பினர் அட்டையை திருப்ப கொடுத்துவிட்டு எந்த கமலாலயத்திலிருந்து சென்றேனோ, திருப்ப கொடுத்த திருப்பி கொடுத்த அட்டையை திரும்பி வாங்கி இருக்கிறேன் என்ற வகையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். அந்த தலைவரிடம் இருந்து இதை பெற்றிருக்கிறேன் என்று வரும்போது தம்பியிடமிருந்து அக்கா பெற்றிருக்கிறேன் என்ற உறவு என்பது மிகுந்த ஒரு உன்னதமான உறவு. உண்மையிலேயே இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். தம்பி அண்ணாமலை, மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்லும் பொழுது சொன்னார், கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று. இல்லை, இஷ்டமான முடிவை, கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன். இன்னொன்று அவர் சொன்னார், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று. நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு நானூறு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன். உள்ளபூர்வமாக நான் உண்மையிலேயே இணைந்திருக்கிறேன். ஒரு சதவீதம் கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டுவிட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் அந்த பதவியை விட பாரதிய ஜனதா கட்சியின் சாமானிய உறுப்பினர் என்ற பதவிதான் நான் மிகப்பெரிய பதவியாக கருதுகிறேன். இன்னும் சொல்ல போனா நான் இந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். இரண்டு பொது தேர்தலை சந்தித்திருக்கிறேன். மூன்று மாத முற்றிலுமாக குடியரசு தின குடியரசு ஆட்சி, ஆளுநர் ஆட்சியை நமது புதுச்சேரியில் நடத்தி காண்பித்திருக்கிறேன். இவையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு கொடுத்த அனுபவம் தான். அதனால் மீண்டும் இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
அண்ணா, மைக்கை கொஞ்சம் அப்படியே நவுத்துங்க ராஜா. வாங்க, அப்படியே அப்படியே லைட்டாக ஷிஃப்ட் பண்ணுங்க.
நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை நானும் போகணும்னு ஆசைப்பட்டீங்க மேடம். எந்த தொகுதி மேடம்? எந்த தொகுதி சூஸ்
மரி நமது கட்சி முடிவு செய்து அறிவிப்பார்கள். கட்சி எந்த தொகுதியில் நிற்க சொல்கிறார்களோ அந்த தொகுதியில் நிற்கிறேன். நான் நிற்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. அந்த விருப்பத்தை நான் தெரிவித்திருக்கிறேன்.
தமிழ்நாடுவா இல்ல பாண்டிச்சேரியா மேடம்?
தமிழ்நாட்டில் இருந்து தான், தமிழ்நாடு உறுப்பினராகத்தான் சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு உறுப்பினராக இன்று சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினராக நாளை ஆள்வதற்காக சேர்ந்திருக்கிறேன்.
தேர்தலில் களமிறங்கிறதுக்காக தான் ஆளுநர் பதவி ராஜினாமா
இல்லை, களம் இறங்குவதற்காக என்றில்லை, சாதாரண கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்திருக்கிறேன். ஆனால் இது தேர்தல் காலமாக இருப்பதனால் எனக்கு எப்பவுமே மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டு. அதனால் நான் போட்டியிடலாம் என்று நினைத்திருக்கிறேன்.
ஆனா பொதுவாக நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கான வாய்ப்பு வந்து அரசியல்ல வந்து பெரிய இடத்துல இருக்கிறவங்க, நிறைய செல்வாக்கு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. ஏன் ஒரு சாமானிய மக்களுக்கோ ஒரு ஏழை எளியவங்களுக்கோ வந்து அது கொடுக்கப்படவில்லை? அரசியல் வந்து முழுக்க முழுக்க வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான்.
எந்த எந்த கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா. பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை இது. வேற கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையிலிருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்கே எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்க வந்து எனக்கு வேணா அரசியல் பின்புலம் இருக்கலாம், நான் வாரிசு இல்லாத வாரிசு, அந்த வாரிசு என்ற தன்மையை நான் பயன்படுத்தல. ஆனா தம்பி அண்ணாமலையா இருக்கட்டும், தம்பி முருகனா இருக்கட்டும், தங்கை வா வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த பின்புலத்திலிருந்து வந்தாங்க? மிக அடித்தளத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு அடித்தளத்திலிருந்து வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்க வெற்றி பெற்று, வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு கிராமத்திலிருந்து அவர்களுக்கு தானாக முன் வந்து அவங்களுக்கு சீட் கிடைச்சு அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் தம்பி அண்ணாமலை போட்டி போட்டார்கள், தம்பி முருகன் போட்டி போட்டார்கள், கிஷன் ரெட்டி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய பின்புலத்தில் உள்ளவங்க இல்ல. வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது.
மேம், நைன்டி நைன்ல
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்? குறிப்பா அந்த பிரதமர் வந்து நாரி சக்தி பத்தி பேசிட்டு இருந்தாரு, அதுக்கு நீங்க முக்கியத்துவம் தரணும்.
உங்களுக்கு பிறகு ரெண்டு பேர் மாநில தலைவராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு, அதே போல தமிழ்நாட்டுல பாஜகவோட பிரசன்ஸ் எப்படி மேடம் பாக்குறீங்க?
இல்ல, இப்ப கடுமையா முழுமையாக வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை தலைவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டணியை மிகச் சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தலைவரும் அவரோடு இருந்திருப்பவர்களும். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையே. எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் போட்ட நாங்கெல்லாம் சேர்ந்து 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 நான் நான் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் உள்ள தலைவர்கள், நான் அதற்கப்புறம் வந்த தலைவர்கள் எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு என்று வளர்ந்திருக்கிறது. எப்படி தண்ணிக்கு மேல தாமரை மேல மலரும், அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய் கொண்டு இருக்கிறோம்ல. அதனால இது நிச்சயமா.